சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். ஆண் பெண்களை சகோதரிகளாக, பெண் ஆண்களை சகோதரர்களாக மனதில் கொண்டு கட்டி பிடித்து அணைத்து வரவேற்பது, வாழ்த்து தெரிவிப்பது, இரங்கலை தெரிவிப்பது போன்றவைகள் திராவிட தமிழர்கள் பண்பாட்டை சீர்குலைக்கும். ஒரு பெண் ஆண்களை சகோதரர்களாக மனதில் கொண்டு கட்டி பிடித்து அணைத்து வாழ்த்து தெரிவிப்பதில் தவறில்லை என்றால், ஒரு ஆண் தன் வீட்டிற்கு வரும் பெண்களை சகோதரிகளாக மனதில் கொண்டு கட்டி பிடித்து அணைத்து வரவேற்பதில் தவறில்லையே. சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். திராவிட தமிழர்கள் பண்பாட்டை சீர்குலைக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.